ஆ ராம் பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ணு Ram. Okay sister, okay brother. Hi bro, hi. பாட்டுலாம் வராது சஞ்சய்.
மிஸ்டர் சஞ்சய் ராமசாமி பாட்டு பாடக்கூடாது, காப்பிரைட்.
தெரியல தெரியல ராம், யாரையுமே இன்னும் காணும். பிரியா வரல, எஸ்எஸ் பிரதர் வரல, சரண் பிரதர் வரல. இவங்களுக்குலாம் நம்ம ஸ்பேனர் கொடுத்துருக்கோம். ஆதியை காணோம். அப்புறம் சீதா வரல. ஹாய் சரத். சீதா என்ன ஆச்சுன்னு தெரியல ஆக்சுவலாக, ஆளை காணோம். இன்னைக்கும் வருவாளான்னு தெரியல. நேற்று வந்தவங்க இன்னைக்கு வர மாட்டாங்க, இன்னைக்கு வந்தா நாளைக்கு வர மாட்டாங்க. ஆனா நம்ம லைவ்ல அப்படி இல்லை, ஒரு சிலர் வருவாங்க. ஐஷு சிஸ்டர், ஐஷு சிஸ்டர் கூட, அன்சிகா கூட வரல.
சீதா வராது காரணம்.
அன்சிகாலாம் ரொம்ப வர்றது இல்லை.
ஹன்சிகாவுக்கு இந்த ஐடி எல்லாம் தெரியாது.
ம் வரவே இல்லை.
அந்த ஐடி தான் தெரியும், அக்கா ஐடி.
வணக்கம் சொல்லுங்க இறைவன். வணக்கம் பிரதர்.
ஓ
ஓகே பிரதர், டெய்லி வந்து லைக் போட்டுருங்க துபாய் பிரதர். ஓகே,
ஓகே, உங்க நேம் சொல்லுங்க. Dubai brother.
அதான் சொன்னேன் முகமது கனி.
முகமது.
அதான் கனி பிரதர் சொல்லிடு,
ஓகே,
அவர்தான் நேம். இல்லை துபாய் பிரதரே சொல்லிடு, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முகமது நபி.
ஜெயபிரதா
முகமது நபி தான் இருக்கும். முகமது நபி.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்கும். டாடி டாடிமா சாப்பிட்டாச்சா அண்ணான்னு கேட்குறாங்க. உடுமலைன்னா எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலா. உடுமலைன்றது எங்கன்னு சொல்லுங்க.
ஜேபியா? ஜேபியா?
எதுமா ஜெயபிரதாவா? மேலே ஒரு ஃபன்னியான காமெடியாக ரெண்டு மூணு போச்சு. ஜெயபி அப்படி போடாது, அதனால தெரியல. இருந்தாலும் சாப்பிட்டேன்னு கேட்டிருக்கேன்.
ஜேபிமா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் ராம், ரெண்டு பேருமே சாப்பிட்டோம் ராம், சீக்கிரமா சாப்பிட்டோம். நீ சாப்பிட்டியா?
ஜேபி தான் போட்டுருக்கு.
ஓ ஜேபி தான். நான் மேலே ஏதோ ஒரு ரெண்டு மூணு காம ஏதோ ஒரு காமெடியா போட்ட மாதிரி இருந்தது. நான் கூட யாரும் நினைச்சிட்டேன். ஹாய் ஜேபி, எப்படி இருக்கீங்க? வேற ஒரு ஐடில இருந்து வருவீங்களே.
ஜேபி
ராம், ஜேபி வந்து ஆஹ் மாமாவோட தங்க சிஸ்டர்.
ஜேபி நிஜமாவா? ஜேபி சாப்பிட்டியாமா?
ப்ரோ பார்த்துருக்கீங்களா? மாமாவோட தம்பி. ஐயோ சாரி, மாமாவோட சிஸ்டர். ஆமா தங்கச்சி. சூப்பர்மா. ஹாய், thank you like போட்டதுக்கு.
ஜேபிமா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
தமிழ் பிளாக்ஸ் ஹாய்க்கா. ஹாய். மேரேஜ் ஆயிடுச்சாவா? குழந்தையா இருக்கு, அவ்வளவுதான்.
ஜேபிமா அதுல டிபிஐமா யாருன்னே தெரிய மாட்டேதுமா. அதான் அப்பையில நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் நான், ஜேபியா ஜேபியான்னு.
அதான் கேட்டதுக்கு நானும் ஜேபி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
ராம் முதல்ல கேட்டுருவான், கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கேட்டுருவான். என்ன ராம், நான் தான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. நாங்க துபாய்ன்னு சொல்லிட்டோமே, நாங்க துபாயில இருக்கோம்ப்பா. அதனால நாங்க துபாய் தான். ஸோ எங்களுக்கு உடுமலையும் தெரியாது, காட்டு மலையும் தெரியாது. தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்ல போறோம்.
ஜேபி சாப்பிட்டியாம்மா? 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 டிபி மாத்தம்மா, அதுல டிபியே இல்லையா? தெரியலம்மா, சாரிம்மா.
இங்க பாரு பாப்பா ஜேபி பாக்ஸி பாப்பா பாப்பா அங்க பாருடி, அங்க பாருடி, ஹாய் சொல்லுடி, ஹாய் ஹாய் சொல்லு.
இங்க பாரும்மா.
சரி போ.
ஜேபி இது அஸ்கி, இது அஸ்கி குட்டி இது. ஜேபிமா அஸ்கி அஸ்கி.
வாய்ப்பில்லை ராஜா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, மாமாக்கு இருக்க சிஸ்டருக்குலாம் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு. மறந்துட்ட நீ.
ஏன்பா ஏன் ஏன்
சரசம் பண்ற ராம்னி.
லைவ்ல வந்து என் தங்கச்சியை வம்பு இழுத்துன்னு
டாம்சி இல்ல பாப்பா, இவ பாப்பா ஜேபி, இவ பாப்பா டாம்சி அங்க இருக்கா.
டாம்சி படுத்துன்னு இருக்கா உள்ள.
டாடிக்கு பின்னாடி, அண்ணாக்கு பின்னாடி இருக்கா, உனக்கு பின்னாடி இருக்கா.
நாலு ஆயிடுச்சுமா வீட்டுல.
சென்னையில சென்னை தாங்க. சென்னையில எங்கன்னா என்னது இது? ஏடாபுடமா கமெண்ட் போட்டீங்கன்னா அப்புறம் பாருங்க, நாங்க ரிமூவ் பண்ணி பிளாக் அடிச்சு விட்டுருவோம், டைம் அவுட் கொடுத்துருவோம். சென்னையில சென்னை தான். ஆதார் கார்டு, ரோட் நம்பரு, வீட்டு நம்பரு, ஃபோன் நம்பர் எல்லாம் கேட்கக்கூடாது.
ராம்
எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், மீண்டும் மீண்டும் நீங்க கேட்குறீங்க.
ராம் எனக்கு இப்ப ரெண்டு தங்கச்சிங்க, பாசக்கார தங்கச்சிங்க.